இயேசுவை போல ஜெபிப்போம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசுவை போல ஜெபிப்போம். இயேசு பாடுகளின் மத்தியிலே, துயரத்தின் மத்தியிலே, துன்பத்தின் மத்தியிலே, வியாகுலத்தின் மத்தியிலே, உடல் சிதைக்கப்பட்ட நிலையிலே, உடல் சின்னா பின்னமாக்கப்பட்ட நிலையிலே, சிலுவையிலே சமைக்கப்பட்ட நிலையிலே, முள்முடி அழுத்தப்பட்ட நிலையிலே, விலா திறக்கப்பட்ட நிலையிலே, கைகளும் கால்களும் கழுமரத்தில் ஆணிகளால் அடிக்கப்பட்ட நிலையிலே அவர் என்னை காப்பாற்றும் என்று கதறவில்லை. அவர் ஜெபித்தார். மனு குலத்திற்காய் ஜெபித்தார். மனுக்குல மீட்புக்காய் ஜெபித்தார். எப்படி ஜெபித்தார்? அங்கே எழுதப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே, எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரை வாசிக்கின்ற போது 8ஆம் வசனத்தில் அங்கே சொல்லப்படுகிறது, தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி. அவர் யாரை நோக்கினார்? சாவிலிருந்து காப்பாற்றக்கூடிய வல்லவராகிய தந்தை கடவுளை நோக்கி. தந்தை கடவுளை நோக்கி. நாம் ஜெபிக்கின்ற போது யாரை நோக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்துவின் வழியாக தந்தை கடவுளை நோக்க வேண்டும். உரத்த குரல் எழுப்பி, மௌனமாய் முணுமுணுத்து ஜெபிக்கவில்லை, அமைதியாய் ஜெபிக்கவில்லை, உரத்த குரல் எழுப்பி தந்தையே என்று உரத்த குரல் எழுப்பி. மூன்றாவது, கண்ணீர் சிந்தி. இந்த மனுக்குலம் மீட்கப்பட வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி கண்ணீர் சிந்தி மன்றாடி, பணிந்து கண்ணீர் சிந்து மன்றாடி வேண்டினார். சில வேளைகளில் நம்முடைய ஜெபம் இப்படியா இருக்க வேண்டும். சில வேளைகள் கடவுளுடைய மகிமை வெளிப்பட, சில வேளைகளில் கடவுளுடைய வல்லமை வெளிப்பட, சில வேளைகளில் கடவுளுடைய ஆலோசனை கிடைக்க, சில வேளைகளில் கடவுள் நம்மை இருந்து நம்மை ஆண்டு வழிநடத்த, கடவுளின் பிரசன்னம் நம்மை சூழ்ந்து கொள்ள. பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்ட நிலையில் ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் கூட நம்முடைய நிலையை நாம் உற்று நோக்காதபடி அதை தவிர்த்து சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்ட வேண்டும். இப்படி இயேசு கிறிஸ்து ஜெபித்தது போல நாமும் ஜெபிப்போம். இறை ஆசிரை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.